எனக்கு வந்து இப்ப ஏழரை சனி நடக்குது, பாதச்சனி, கண்டக சனி, இது மாதிரி சனி எல்லாம் நடக்குது. இந்த சனி பெயர்ச்சி வந்து எனக்கு சரியில்லைன்னு சொல்லி ஜோதிடர் சொன்னாங்க அப்படின்னு உங்களுக்கு இருந்தால் இந்த பரிகாரம் பண்ணுங்க. அதனுடைய பாதிப்பிலிருந்து கண்டிப்பாக உங்களுக்கு எந்த விதமான தீங்கும் நடக்காது. எந்த ஆலயம் சென்றாலும் சரி, எந்த கோயிலா சென்றாலும் சரி, அந்த கோயில் வாசல்ல உள்ள யானைக்கு கரும்பு வாங்கி கொடுக்கணும். இன்னும் ரொம்ப விசேஷமானது பிள்ளையார் பெட்டி போங்க. அந்த பிள்ளையார் பெட்டி வாசல்ல பாத்தீங்கன்னா யானை இருக்கும். அந்த யானைக்கு கரும்பு வாங்கி கொடுக்கணும். ரொம்ப விசேஷமானது. இல்ல அவ்வளவு தூரம் எங்களால போக முடியாது, பிள்ளையார் பெட்டி போக முடியாது, பக்கத்துல ஒரு பெரிய கோயில் இருக்கு, அந்த கோயில் வாசல்ல யானை இருக்கும். தாராளமாக அந்த யானைக்கு நீங்க வந்து கரும்பு வாங்கி கொடுக்கறது அவ்வளவு ஒரு விசேஷமான பலனா இருக்கும். அந்த மாதிரி கொடுக்கறதுனால என்ன அப்படின்னா உங்களுக்கு ஏழரை சனி, கண்டக சனி, பாதச்சனி, ஜென்மச்சனி, இந்த மாதிரி சனி திசைகள் நடக்குது, இல்ல சனி பெயர்ச்சி சரியா இல்லை, சனி பகவானால உங்களுக்கு பாதிப்பு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அது முழுமையாக நீங்கும். அதனால இதை வந்து பண்றது நல்ல சிறப்பான பலனை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.